ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வைகாசி விசாகம் அருள்மிகு கந்தசாமி திருக்கோவில் சென்னை புரசைவாக்கம் குயப்பேட்டை என்னும் இடத்தில் சிறப்பாக நடைபெறும் சண்டிகர் ஆசீர்வாதத்தோட இந்த வீடியோக்குள்ள நம்ம போகலாம். ஐந்தாம் நாள் திருவிழா உற்சவம் இன்னைக்கு இன்னைக்கு வந்து இன்னைக்கு தர்மகர்த்தா குடும்பத்தினர் அனைவரும் வந்து செய்வாங்க. சீர் வைத்து முருகருக்கு பட்டு வேஷ்டி, பட்டு துண்டு, அம்மனுக்கு வள்ளி தெய்வானைக்கு பட்டு பாவாடை போட்டுன்னு வந்து எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க. முருகப்பெருமானுக்கு பத்து நாள் உற்சவம். தினமும் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு அபிஷேகத்தை வந்து உபயக்காரர்கள் பண்ணுவாங்க. தினமும் தெருவில் வந்து, அதாவது வீதி உலா முருகர் வந்து அருள் பாலிப்பார், வீதி உலா வருவார். ஒவ்வொரு நாளும் அவ்வளோ அழகு. நான் அதை வந்து ஷார்ட் வீடியோவில் வந்து ஒரு ஒரு நாள் வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஏன்னா ஒரே வீடியோ எல்லாமே போட முடியாது. இன்னைக்கு ஐந்தாம் நாள் முருகர் வள்ளிக்கு வந்து திருமணம் நாள் இன்னைக்கு. அதை மிக சிறப்பாக திரு பரணி அவர்களும் திரு பாலாஜி அவர்களும் திரு கௌரி சங்கர் அவர்களும் கூட இணைந்து மிக சிறப்பாக வள்ளி முருகர் திருமணம் நடைபெறுகிறது. எல்லாரும் பாருங்க. அருமையான இந்த காட்சியை எல்லாரும் கண்டு மனமகிழுங்கள். பக்தர்கள் அனைவரும் மிகவும் பரவசத்துடன் அந்த காட்சியை வந்து பார்த்து கொண்டிருந்தனர். நிறைய பக்தர்கள் வந்து முருகனுடைய அருளை பெற்று கொண்டிருந்தனர். அருள்மிகு கந்தசாமி திருக்கோவில் வருடம் வருடம் வைசா வைகாசி விசாகம் அன்று மிக சிறப்பாக பத்து நாள் உற்சவம் நடக்கும். ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு அபிஷேகம், ஒரு ஒரு அலங்காரம், வீதி உலா முருகர் மக்களுக்கு வந்து அருள் பாலிப்பார். ஒவ்வொரு நாளும் தெருவே ஜெகஜோதியா இருக்கும். அருமையான இந்த காட்சியை அனைவரும் பார்த்து மெய்சிலிருந்து அமர்ந்திருந்தனர். மிக சிறப்பான முறையில் வள்ளி முருகர் திருமணம் நடைபெறுகிறது. ஒவ்வொரு நாளும் அன்னதானங்கள் நடைபெறும். மிக சிறப்பான முறையில் திருமண வைபோகம் முடிந்து முருகப்பெருமானுக்கு தீபாராதனை நடக்கிறது. அனைவரும் கண்களில் ஒற்றிக்கொள்ளுங்கள். எல்லாரும் நலமாக இருக்கணும். நோயில்லாமல் குறைவில்லாத செல்வத்தோடு நிறைந்து வாழணும் என்று நானும் மனதார வேண்டிக் கொள்கிறேன்.
திரு பரணி அவர்கள், திரு பாலாஜி அவர்கள், திரு கௌரி சங்கர் இங்க சிறப்பான முறையில் எல்லாவித பூஜை புனஸ்காரங்கள் நிறைந்து பண்ணுவாங்க. மாலை மாற்றும் வைபோகம் நடக்கிறது. வள்ளிக்கும் முருகப்பெருமான் தெய்வானை முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் படைக்கப்படுகிறது. நெய்வேத்தியம் படைக்கப்பட்டு முருகப்பெருமான் வீதி உலா வருவாங்க. வெளி ஊர்ல இருந்து மேளம் தாளம் நாதஸ்வரம் அப்படின்னு கோவிலே ரொம்ப நிறைந்து ரொம்ப அருள் ஜெகஜோதியா இருந்தது. எல்லாருமே முருகனுடைய அருள் பெற்று வளமாகவும் நலமாகவும் வாழ ஆரோக்கியமாக இருக்க நானும் முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக்கிறேன். நாதஸ்வரம் மேளம் எந்த அளவுக்கு வாசிக்கிறாங்க பாருங்க. இவங்க எல்லாருமே வெளியூர்ல இருந்து வந்தவங்க. அன்னைக்கு கோவிலே ஜெகஜோதியா இருந்துச்சு. இந்த நாதஸ்வரம் ஒலியை கொஞ்சம் கேளுங்க. ஐந்தாம் நாள் உற்சவம் அன்னைக்கு ஏழு சுவாமிகள் வீதி உலா வருவாங்க. சுவாமிகள் வீதி உலா வர்றதுக்காக ரபையில் அமர்ந்துட்டாங்க, பல்லக்கில் அமர்ந்துட்டாங்க. பாருங்க, சிவமேளம் அப்படின்னு சொல்லிட்டு நாதஸ்வரம் மேளம் தாளம் முழங்க விநாயக பெருமான் முன்வந்து சிவபெருமான் வழி நடத்தி அம்பாள் துணையோட முருகப்பெருமான் திருமணம் முடித்து மனைவிமார்களோடு வீதி உலா வரும் காட்சி கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அனைவரும் இந்த காட்சியை கண்டு மனம் மகிழ்ந்து உங்கள் பிரார்த்தனைகளை நீங்கள் வையுங்கள். அடுத்த வருஷம் கண்டிப்பாக எங்கள் திருக்கோவிலுக்கு அனைவரும் வாங்க.
முருகரோட தங்க விமானம் அவ்வளோ அழகு. ஒரு ஒருத்தரும் ஒரு தேவர்கள் நின்றுட்டு இருக்கிற மாதிரி அழகான வடிவமைப்பு. அந்த காலத்தில் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. சில நூறு வருஷம் இருக்கும் இந்த விமானம். தங்க விமானம், மயில் வாகனம். அதோட முருகர் வந்து பவனி வர சொல்ல அவ்வளோ அழகு. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விமானத்தில் வரும்போது பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். நான் அதை எல்லாமே ஷார்ட் வீடியோவில் போட்டிருக்கேன். விநாயகர், சிவபெருமான், தெய்வானை, முருகப்பெருமான், சண்டிகர், அம்பாள், சிங்க வாகனம். வீதி உலா வரும் காட்சி அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். நான் இன்னொரு விஷயமும் சொல்ல ஆசைப்படுறேன். பல்லக்கில் தூக்கின்னு வரவங்க ஊழியர்கள், அப்பாப்பா வார்த்தையே இல்லை அவங்கள பற்றி சொல்லணும்னா எவ்வளோ வெயிட்டு. இந்த ஐந்து நாளும் அவங்களுடைய உழைப்பு வார்த்தையால் சொல்லவே முடியாது. அவ்வளோ ஒரு உழைப்பு, அதாவது சாதாரண விஷயம் இல்லைங்க. இந்த பல்லக்கை வந்து தூக்கிட்டு வர்றதும், கோவில் உள்ள நடனம் ஆடும் நிகழ்ச்சி, இது வந்து நான் ஷார்ட் வீடியோவில் போட்டிருக்கேன். அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் தெய்வத்தோட பரிபூரணமான ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனசார நான் வேண்டிக்கிறேன். பத்து நாளும் தெருவே ஜெகஜோதியாக இருக்கும். ஏழாம் நாள் வந்து தேர் வந்து வெளியில் எடுத்துகிட்டு வருவாங்க. ஏழாம் நாள் அன்னைக்கு, அதாவது ஆறாம் நாள் கூட்டின்னு வருவாங்க தேர் எடுத்துன்னு வந்து. ஏழாம் நாள் முருகர் பெருமான் பவனி வருவார். இரண்டு தடவை, ஆண்டுக்கு இரண்டு தடவை தேர் வந்து வெளியில் வரும். ஒன்று சித்ரா பௌர்ணமி அன்று, இன்னொன்று வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்காக தேரில் வீதி உலா வருவாங்க. அவ்வளோ விசேஷமாக இருக்கும் இந்த பத்து நாளும். எங்கள் தெருவே அனைவரும் பத்து நாள் உற்சவம்ன்றதுனால தினமும் ஷார்ட்ல வீடியோவை போட்டுடுறேன். இது இன்னைக்கு கல்யாண நாள், வள்ளி கல்யாண நாள்ன்றதுனால நான் வந்து கொஞ்சம் பெரிய வீடியோ போட்டுட்டேன். எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வரைக்கும் பொறுமையா பார்த்த உங்க அனைவருக்கும் நன்றி. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இதோட உங்களுடன் விடைபெறுகிறேன். ஏன் நான் சவுண்ட் பேக் சவுண்ட் வந்து கம்மி பண்ணாமல் பேசினேன்னா, அது அந்த மேலத்தாளம் வந்து ஒரு நல்ல வைப்ரேஷனோட பேசும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் உங்களுக்கு டிஸ்டர்பாக இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள்.